வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்றைக்கி நம்மளோட வீடியோ eighth ஸ்டாண்டர்டுக்கான maths, இதில் எக்ஸசைஸ் three point one, சரிங்களா? இது தமிழ் மீடியமுக்கான இன்னைக்கு வீடியோ, சரியா? இதில் ஏற்கனவே நம்ம ரெண்டு பார்ட் போட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது மூணாவது பார்ட் பார்க்கலாம். இந்த பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா, எப்படிலாம் ஃபில் பண்ணுறது, என்ன பண் எப்படி மல்டிப்ளை பண்ணுறது, எப்படி போடுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ நம்ம சொன்னோம் இதுதான் நம்மளுக்கு வந்து அடிப்படை, சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம அடுத்தடுத்த சம்ஸ்லாம் நம்ம போட போகிறோம் அப்படின்னு சொன்னோம். அதனால இது தெளிவாக புரிஞ்சிருந்தா இதுவும் நம்ம முன்னாடி போட்ட ஸ்டார்டிங்கில் கொடுத்த நம்மளுக்கு எக்ஸசைஸ் ப்ராப்ளம், சரியா? அதையும் நம்ம சரியாக பார்த்துருந்தோம் அப்படின்னா மட்டுமே அடுத்தடுத்த சம்ஸ்லாம் நம்மளுக்கு ஈஸியாக புரியும். அதனால அந்த வீடியோக்கள் பார்க்காதவங்க கண்டிப்பாக தயவு செஞ்சு பார்த்துருங்க. அது மட்டும் இல்லை, அடுக்குகள் எப்படி வந்து நம்ம போடுறது, அடுக்குகள் தான் இங்கே கொடுத்துரு பேசிக் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. அடுக்குகளும் இங்கே கீழே இருக்கக்கூடிய அந்த படிமானம் படிமங்கள், சரியா? படிமானமும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப தேவை, சரியா? அதனால கண்டிப்பாக அந்த வீடியோ, அதாவது one point six one point five இதெல்லாம் பார்க்காதவங்க, ஒன் பாயிண்ட் செவன் வரைக்கும் பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. அப்பதான் வந்து இதுவும் புரியும், சரிங்களா? எப்படி வந்து படிமானங்கள் ஒன்றா இருந்தால் அடுக்குகளை எப்படி கூட்டி கூட்டணும் அப்படிங்கிறதும் அதில் பார்த்தோம்னா அதில் இன்னும் நிறைய சம்ஸ் இருக்கு, சரியா? அதையும் பார்த்தோம்னா இது அடுத்த பேசிக். இதுலேயும் நம்ம சொல்லித்தரதான் போகிறோம். பட் இன்னும் புரியும் அப்படின்னா அதுதான் அதுதான் நம்மளுக்கு சிலபஸும் அதே மாதிரி வச்சிருக்காங்க, சரியா? சரி, நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் நம்ம பார்த்தது இந்த சம் வரைக்கும் நம்ம போட்டு காட்டணும் இல்லையா? அடுத்தது வந்து இதை நான் உங்களை ட்ரை பண்ண சொன்னேன், பண்ணீங்களான்னு தெரியல, பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாருமே கமெண்ட்ல போடல, போட்டிருந்தீங்கன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன். ஸோ அடுத்து நிறைய பேர் வந்து போடுறீங்க, சம்ஸ்லாம் போட சொன்னதுக்கு நிறைய பேர் போட்டு போட்டு சொல்கிறீங்க, ஆன்சர்லாம் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நன்றி, சரியா? ஓகே, சரி. இன்னும் எக்ஸாம்லாம் மார்க் எந்த அளவுக்கு நீங்கள் வாங்குறீங்க, நம்ம வீடியோ பார்த்து எந்த அளவுக்கு மார்க் ஸ்கோர் பண்ண முடியுது உங்களால் அப்படின்னு உங்களோட மார்க்கையும் கொஞ்சம் போடுங்க. ஸோ அதுவும் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்கும். ஏன்னா இதெல்லாமே உங்களோட உங்களுடைய நலனுக்காக தான் மெயினாக, சரியா? எவ்வளோ தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எவ்வளோ இங்கிலீஷ் மீடியமுக்கும் இன்னைக்கு கஷ்டம்தான் எல்லாத்துக்குமே, சரியா? ஆனால் தமிழ் மீடியமுக்கு இன்னும் புரிதல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நிறைய பேர் வந்து நிறைய சொல்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும் இன்னும் கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இந்த வீடியோக்கள் கூட கிராமப்புற மாணவர்களுக்கு போய் சேருமா அப்படிங்கிறது டவுட்டு தான், சரியா? எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அதனால தயவு செஞ்சு யா தெரியாதவங்களுக்கு நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் கூட அவங்க எப்படியாவது படிச்சிருவாங்க, ஆனால் மேக்ஸ் அப்படிங்கும்போது சொல்லி தந்தால் தான் புரியும். அதனால உங்களால் முடிஞ்சதை ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும், சரியா? ஸோ மேக்ஸு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு உதவியாக இருக்கும், ஓகேங்களா? ஓகேம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தது இந்த சம் இன்னைக்கு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ பாருங்கள், three x square y minus three x y cube x square y square, சரியா? ஸோ இங்கே நம்ம என்ன சொன்னோம், அடுக்குகள் இங்க பார்க்கணும், படிமானங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, நம்ம உறுப்புகளின் பெருக்கற் பலனை காண்க அப்படிங்கிறாங்க. உறுப்புகளுடைய பெருக்கற் பலனை காண்க. சரிங்களா? இது ஒன் எல்லாமே நம்ம என்ன சொல்றோம், கோவை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஸோ இதனுடைய பெருக்கற் பலன் இது ஒரு கோவை. சரியா? அந்த மாதிரி இதோடைய கோவை. ஸோ இதனுடைய பெருக்கற் பலன்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம பார்க்கும் பொழுது இந்த இடத்துல பார்க்கலாம், சம் பார்த்துடலாம், உங்களுக்கு அப்படியே பார்த்தா புரியும். பாருங்க, இப்போ த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் ஒய் இருக்கு, minus three x y cube இருக்கு, எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் இருக்கு. இதை நம்ம ரெண்டு டைப்ல எழுதலாம், இந்த டைப்லையும் எழுதலாம். அதாவது இந்த இடத்துல இருக்கக்கூடிய குறிகள்லாம் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் குறிச்சு குறிகள் மட்டும் போட்டுக்கலாம். சரியா? இங்க என்ன இருக்கு, பிளஸ் இருக்கு, இங்க மைனஸ் இருக்கு, இங்க பிளஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம இதை மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கிட்டோம்னு வச்சுங்க. இப்படி எழுதிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் ஈஸியா தான் இருக்கும். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப பேசிக் அடிப்படை மெத்தடு. சரிங்களா? ஸோ இப்படி போட்டுக்கிட்டே இருந்து நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறத விட பெட்டர் நம்ம இந்த மாதிரி நம்பராக எழுதிக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் இப்படி போட்டிருக்கேன் உங்களுக்கு. சரியா? இதுவும் ஒரு மெத்தடு. இது ஒரு மெத்தட்னா இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு எக்ஸ்ட்ரா வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த குறிகள் போட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்டெப்பு எக்ஸ்ட்ரா வரும். சரியா? இந்த இடத்துல நம்ம போட தேவையில்லை. ஸோ இதை பார்த்துட்டோம்னா நம்மளுக்கு இந்த இடத்துல பிளஸ் மைனஸ் பிளஸ் அப்படின்னு வருது. அப்போ plus into minus minus, minus into plus அதுவும் மைனஸ் தான். அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன எழுதிக்குவோம், மைனஸ் அப்படின்ட்டு ஒரு எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்தது இந்த இடத்துல நம்ம குறிகளே போட்டிருக்க மாட்டோம் இல்லையா, ஏன்னா இதை வெளியில போட்டோமே. அப்போ என்ன இருக்கும், three three sir nine, nine into one nine தான். அப்போ மைனஸ் நைன் அப்படின்னு இங்கே ஈஸியாக நம்ம எடுத்து போட்டுக்கிறதுக்கு வசதியாக இந்த மாதிரி நம்ம குறிகளை தனியாக எடுத்து எழுதிக்கலாம். சரியா? ஆனால் எல்லாத்துலேயுமே வந்து சம்மெல்லாம் பெரிய பெரிய சம்ஸ்லாம் அடுத்தடுத்து வரப்போகுது. எல்லாத்துலேயுமே நம்ம அதே மாதிரி போட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால இது தேவையில்லை. சரியா? இப்படி போட்டுட்டு இருக்க முடியாது. இன்னும் போக போக பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த சம்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசா இருக்கும். ஸோ இந்த லெவல்லாம் பெருசா இருக்கும் பொழுது நம்ம அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க முடியாது. சரியா? அதனால நம்ம இப்படியே போட்டுக்கலாம், டைரக்டா நம்பர்ஸ்லேயே போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ எண்களில் போடும் பொழுது நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் த்ரீ இருக்கு, அடுத்தது மைனஸ் த்ரீ இருக்கு, அடுத்தது ஒன் இருக்கு, போட்டுக்கிறோம். இதுவே நம்மளுக்கு அடிப்படை தான். இதுவே அடுத்தடுத்து நம்ம சம்ல போடும்போது டைரக்டா இங்க three x square minus three x அப்படின்னு போட்டு போயிடுவோம். சரியா? ஸோ இதுவே நம்மளுக்கு ஸ்டார்டிங்ல இப்படி போடுறோம். இதுவும் நம்ம ஆரம்பம், அதனால இது புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்படி போட்டு காட்டுறோம். சரியா? ஸோ இப்படி போட்டுக்கிட்டோம், பிரிச்சு எழுதிக்கிட்டோம், இங்கே நம்பர் மட்டும் எடுத்துக்கிட்டோம். அடுத்தது ஒரே மாதிரியான உறுப்புகளை எடுத்துக்கிறோம். ஒரே மாதிரியான உறுப்புகள் என்னென்ன, எக்ஸ் ஸ்கொயர், அடுத்தது எக்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். எக்ஸ் இருக்கு இங்க, அடுத்தது இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. ஓகே, போட்டாச்சு. அடுத்தது ஒய் இருக்கு, ஒய் உறுப்புல என்னெல்லாம் இருக்கு, இங்க ஒய் இருக்கு, இங்க ஒய் கியூப் இருக்கு, அடுத்தது ஒய் ஸ்கொயர் இருக்கு, அதையும் தனியா போட்டுக்கிட்டோம், எடுத்து எழுதிக்கிட்டோம். இப்போ நம்ம பார்க்கும் பொழுது இதை நம்ம பெருக்கிறோம். பெருக்கும் பொழுது நம்மளுக்கு த்ரீ இன்ட்டு மைனஸ் த்ரீன்னு இருக்கு. அப்ப மைனஸ் த்ரீன்னு இருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன வருங்க, பிளஸ் இருக்கு, இங்க மைனஸ் இருக்கு. அப்ப பிளஸ் இன்ட்டு மைனஸ் என்ன சொன்னோம், மைனஸ்னு சொன்னோமா? ஏற்கனவே நம்மளுக்கு புக்ல ஒரு பாக்ஸ்ல சொல்லியிருந்தோமா இல்லையா, இதை படிச்சிருங்க, இதை படிக்கலைன்னா நம்மளால வாங்க முடியாதுன்னு சொன்னோமா இல்லையா? கண்டிப்பா படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் minus into minus plus, plus into minus minus, minus into plus minus, plus into plus plus. கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். சரியா?
சரி, இப்போ minus plus into minus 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 nine, three three are nine, nine into one nine தான். அடுத்தது எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, எக்ஸ் ஒன் இருக்கு, எக்ஸ் பவர் ஒன் இருக்கு, ஒன் தான் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? வெறும் எக்ஸ் மட்டும் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன இருக்குங்க? அடுக்கு ஒன்று தான், ஒன்று இருக்கு அப்படின்னு அர்த்தம். சரியா? இப்போ இங்கே டூ இருக்கு. இப்போ என்ன பண்ணுவோம் நம்ம? படிமானங்கள் கீழே இருக்கக்கூடிய உறுப்புகள் ஒரே மாதிரியாக இருக்கும் பொழுது மேலே இருக்கக்கூடிய அடுக்குகளை கூட்டிக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் பார்த்தோம் இல்லையா? அப்ப நம்ம இதெல்லாம் கூட்டிக்கலாம். அப்ப two plus one plus two மொத்தமா எவ்வளோ? ஃபைவ். ஓகேவா? இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, அதாவது இது எழுதுற மெத்தடு இன்னொரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா நம்ம போட்டு எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே X two plus one plus two இப்படி போடும் பொழுது நம்ம இந்த மாதிரி எழுதலாம், எக்ஸ் பவர் ஃபைவ் அப்படின்னு எழுதலாம். இன்னொரு ஸ்டெப் கூட எக்ஸ்ட்ரா போட்டு எழுதலாம். சரியா? அதே மாதிரி ஒய்யுக்கும் இதே மாதிரி போட்டு எழுதலாம். சரியா? இப்படி போட்டு எழுத தேவையில்லை, நம்மள எயித்து ஸ்டாண்டர்ட் வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால நம்ம இப்படி எழுதிக்கிறோம், டக்குன்னு போட்டுடலாம் அப்படிங்கிற. சரியா? ஒய் பவர் இங்கே one plus two three plus two அப்படிங்கும்போது ஒய் பவர் நம்மளுக்கு சிக்ஸ் கிடைக்குது. ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. எவ்வளோ ஈஸியாக இருக்கு இல்லையா? அல்ஜீப்ராவை பொறுத்த வரைக்கும் மார்க்கு சூப்பராக ஸ்கோர் பண்ணலாம். யாருமே வந்து வாங்க முடியாதது அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது, புரியாதது அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. இருக்கிறதுலே இயற்கணிதம் தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான சப்ஜெக்ட், உறுதியாக சொல்லுவேன். சரியா? அதனால நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு வீக் பாயிண்ட் மைனஸா பிளஸ்ஸா அப்படிங்கிறத நம்ம பார்த்து கரெக்டாக போடணும். இதுல அது மட்டுமே நம்மளுக்கு குழப்பம் வரும், வேற எந்த குழப்பமும் இதுல வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா. சரியா? ஆனா மைனஸ் பிளஸ் ஏதாவது எக்ஸாம்ல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்க மார்க் ஃபுல்லாவே கட் பண்ணிடுவாங்க, ஆன்சருக்குலாம் மார்க் கொடுக்க மாட்டாங்க. சரியா? அதனால நம்ம மைனஸ் தானே போடல அப்படின்லாம் விட்டுறாதீங்க, அது தப்பு. அல்ஜீப்ரா பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அடுத்து பாருங்க, L equal to four P Q square, B equal to minus three P square Q, H is equal to two P cube Q two P cube, அடுத்தது Q cube எனில் L into B into H இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேவா? இந்த சம்ம இது என்ன சொல்றாங்க? பெருக்க சொல்றாங்க. மொத்தமா நம்மளுக்கு இதை மொத்தமா நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி கொடுத்து இதை பெருக்குக அப்படின்னு சொன்னாலும் நம்ம அப்படிதான் போடுவோம். பட் இப்படி கொடுத்தோடனே நம்ம என்னடா அது L into B into H இப்படி கொடுத்துட்டாங்களே அப்படின்லாம் நினைக்க வேணாம். இதுவும் ஒன்றும் இல்லை, இதுவும் சாதாரணமாக நம்ம எப்படி இந்த சம்மெல்லாம் போட்டோமோ அதே மாதிரி தான் இது போட்ட மாதிரில அதே மாதிரி தான் இதையும் போட போகிறோம். சரியா? சில இதெல்லாம் நம்மளுக்கு இப்படி கொடுக்கும் பொழுது நம்மளை வந்து இன்னும் வந்து ஹை லெவலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்ட் செட் அப்படி மாற்றுறது. சரியா? அதெல்லாம் பார்த்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. எப்படி போடணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம மைண்டுக்கு வரணும் first. Okay okay right good. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், நம்பர் எடுத்து எழுதுவோமா? ஃபோர். அடுத்தது இங்கே என்ன இருக்குது? மைனஸ் த்ரீ இருக்குது, இங்கே டூ இருக்கா? அவ்வளோதான் போடுறோம்.
Okay, four three are twelve, என்ன டுவெல் மைனஸ் டுவெல், இங்கே into two twenty four minus twenty four, இங்கே p into p square p p கியூப்னு இருக்குது. மொத்தமாக நம்ம ஆட் பண்ணும்பொழுது நம்மளுக்கு பி பவர் சிக்ஸ்ன்னு வருதா? அடுத்தது வந்து இதே தான். ஸோ இந்த மாதிரி எழுதிக்கலாம்னு சொன்னேன் இல்லையா, இப்படி தான் எழுதிக்கலாம். அதே மாதிரி கியூ ஸ்கொயர் இருக்கு இங்கே two plus one plus three, மொத்தமாக கியூ கியூ பவர் சிக்ஸு, அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். இங்க என்ன சொல்றாங்க? விரிவாக்குக அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? விரிவாக்குக அப்படின்னா என்னன்னா, இதை இங்க கொடுத்திருக்கிற நம்பரை விரிவுபடுத்தி எழுதுங்க. சரியா? விரிவுபடுத்தி எழுதுறது எப்படி எழுதலாம் பாருங்க. இப்ப இந்த இடத்துல கொடுத்திருக்கிற இந்த இடத்துல கொடுத்திருக்கிற ஃபைவ் எக்ஸ் அப்படிங்கிறது இது ரெண்டுக்கும் காமன், பொதுவானது. இது ரெண்டுக்கும் உரியது தான் இந்த ஃபைவ் எக்ஸ் அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ ஒரு வழி ஒரு ஒரு வழி இருக்கு அப்படின்னா இதுல பல வீ இதெல்லாம் வரும் வரும் பொழுது இது என்ன இருக்குங்க, இது காமன் தான், இதுக்கும் காமன் இதுக்கும் காமன், அந்த மாதிரி. சரியா? அந்த மாதிரி இது வந்து என்னதுங்க, இதுக்கும் பொதுவுதான் இதுக்கும் பொதுவுதான். இப்போ இதாலையும் இதை பெருக்கணும், இதாலையும் இதை பெருக்கணும். புரியுதா? அப்ப இதை பாருங்க, five x into two y. அடுத்தது இந்த இடத்துல என்ன சிம்பிள் இருக்கு, இதை எப்படி போடலாம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன இருக்கு, மல்டிப்ளை தான் பண்ண போறோம். ஸோ அதனால இப்ப நம்ம சிம்பிளையும் சேர்த்து, அதாவது குறிகளையும் சேர்த்து கரெக்டாக கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த இடத்துல என்ன இருக்கு, பிளஸ் இருக்கு. இங்க என்ன இருக்கு, மைனஸ் இருக்கு. அப்ப பிளஸ் இன்டூ மைனஸ் என்ன இருக்குங்க, என்ன வருங்க, மைனஸ் தான் வரும். அதனால நம்ம இப்பயே இந்த இடத்துல போட்டுக்கலாம். புரியுதா? சம்லையோ கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காத, இந்த இடத்துலயும் நம்ம போட்டுக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும். இப்போ நார்மலா நம்ம எப்படி போடுவோம், இந்த இடத்துல ஃபைவ் ஃபைவ் இருக்கு, ஃபைவ் எக்ஸ்ன்னு நம்ம இங்க கொண்டு வரோம். ஸோ ஓகே, இந்த இடத்துல வெறும் பிளஸ் ஃபைவ் எக்ஸ், அடுத்தது இங்க ஒரு மைனஸ் த்ரீ அப்படின்னு போட்டுட்டு இருப்போம் இல்லையா? ஸோ அப்படி போடாம நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பிளஸ் இன்டூ மைனஸ் அப்படின்ட்டு இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் குறிய மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். குறிய மல்டிப்ளை பண்ணும்போது என்னதுங்க, மைனஸ் வரும். இப்போ minus five x into three அப்படின்னு போட்டுக்கும் போது நம்மளுக்கு சம் போடும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்மளுக்கு ஆன்சர் என்னதுங்க, five into ten x y, அதுவும் மல்டிப்ளை ஆகும். இப்போ டென் எக்ஸ் ஒய், அடுத்தது மைனஸ் அப்படியே போட்டுக்கிறோம். Five three are fifteen x. Okay, அவ்வளோதான் ஆன்சர். அடுத்து பார்க்கலாம். இங்கே என்ன இருக்கு, டூ பி என்ன இருக்கு, மைனஸ் டூ பி, இங்கே five p square minus three p, இங்கே ப்ளஸ் செவன். இங்கே பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை, இங்கே ப்ளஸ்ஸாக இருந்துச்சு, அதனால பிரச்சனை இல்லை, அப்படியே அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம். பட் இங்கே என்னவா இருக்கு, மைனஸ்ல இருக்கு. ஸோ மைனஸ்ல இருக்கும் பொழுது நம்ம கேர்ஃபுல்லாக பார்த்து மல்டிப்ளை பண்ணணும். எப்படி பண்ணலாம் பாருங்க. இங்கே மைனஸ் டூ பி இருக்கா, இங்கே என்ன இருக்குது? அடுத்தது ப்ளஸ்ஸாக இருக்கா? அப்போ ப்ளஸ்ஸு அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு இந்த இடத்துல மல்டிப்ளை பண்ணால் என்ன வருங்க? இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம்? மைனஸ் இன்ட்டு ஃபர்ஸ்ட் குறிகளை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இப்போ minus into plus five p அப்படிங்கும்போது இந்த இடத்துல மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்ன வரும்? மைனஸ் வருமா? அப்போ அதுதான் போடுறோம். Minus minus two p into five p square. Okay, next minus into minus plus five p square. Okay, minus into minus plus, அப்போ ப்ளஸ். அடுத்த சிம்பிள் ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? ப்ளஸ். புரியும்னு நினைக்கிறேன், பாருங்க. அப்போ டூ பி இன்ட்டு இங்கே என்ன இருக்கு? த்ரீ பி. ஓகேவா? ஸோ இது மவுஸில் எழுதுகிறேன், அதனால் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். Very sorry. நம்மளுக்கு இன்னும் வந்து கேமரா வச்சு போர்டுலாம் எழுதுகிற அளவுக்கு இன்னும் வசதி வாய்ப்புகள் இல்லை. வர்றப்ப நம்ம இன்னும் நல்லா பெட்டராக பண்ணலாம். சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்தது இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ இங்கே என்ன போடலாம்? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸ் தான். மைனஸ் மைனஸ் டூ பி இங்கே இன்ட்டு செவன். ஓகேவா? குட். அடுத்தது இப்போ அப்படியே மல்டிப்ளை பண்ணி போடுவோமா? என்ன பண்ணலாம்? டூ ஃபைவ் சார் டென், என்ன வரும்? டென். இங்கே என்ன இருக்குது? பி இருக்குது, இங்கே ஒரு பி ஸ்கொயர் இருக்குது. அப்போ டோட்டலாக என்ன வருங்க? பி கியூப் வருமா? அதுக்கு முன்னாடி இங்கே என்ன வரணும்? மைனஸ் வரணுமா? என்னாச்சு? இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ okay, right. Next two into three plus three p square வருமா? ஓகே, அடுத்து பி ஸ்கொயர் எப்படி வந்துச்சு? இங்கே ஒரு பி, இங்கே ஒரு பி இருக்குது. அப்போ த்ரீ பி ஸ்கொயர், ரைட்டா? அடுத்து நெக்ஸ்ட்டு மைனஸ், ஓகேவா? Minus two p into seven. இந்த இடத்துல மல்டிப்ளைலாம் வராது, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, இது அப்படி தான் போடணும். டூ பி இன்ட்டு செவன், அப்போ என்ன வரணும்? ஃபோர்டீனா? Minus fourteen p. Okay, so இதுதான் ஆன்சர். ஓகேவா? Minus ten p cube plus three p square. Sorry, இங்கே என்ன வரும்? டூ இன்ட்டு த்ரீ எவ்வளோ வரும்? டூ த்ரீ சார் சிக்ஸு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துடக்கூடாது. Okay, very sorry. Two three sir six, six p square minus fourteen p. Okay, அப்போ என்ன வருது? Minus ten p cube plus six p square minus fourteen p. ஓகேவா? ரைட். அடுத்தடுத்து இன்னும் பார்க்கும்பொழுது இன்னும் ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம் பாருங்க. தேர்ட் சம் பாருங்க. த்ரீ எம்என் இங்கே போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ம் three mn m cube n cube minus five m squared n plus seven m n squared. ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? இது எல்லாத்தையும் இதால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். பெருக்குமா? ஸோ பெருக்கும் பொழுது நம்மளுக்கு என்ன பண்ணுவோம்? த்ரீ எம்என் இங்கே இது. இப்போ இங்கே இருக்கக்கூடிய இங்கே ப்ளஸ் இங்கே ப்ளஸ், அப்போ ப்ளஸ் தான் ஃபஸ்ட் எடுத்தோடனே வரப்போகுது. அப்போ போட்டுக்கிறோம் ஆட்டோமேட்டிக்காக three mn into m cube n cube. அடுத்தது இங்கே என்ன இருக்குங்க? மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் தான் வரும், மைனஸ் போட்டோம். ஓகேவா? அடுத்தது three mn into five m squared n. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் போட்டுக்கிட்டோம். ஓகேவா? அப்போ three mn into seven mn squared. ஓகேவா? Right, good. அப்போ இப்போ இதை ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறோம். இப்போ த்ரீ இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒரு எம் இருக்கு, இங்கே எம் கியூப் இருக்கு. அப்போ ஒன் பிளஸ் த்ரீ ஃபோர், அப்போ எம் பவர் ஃபோர். இங்கே என் பவர் ஒன் இருக்கு, இங்கே த்ரீ இருக்கு, அப்போ என் பவர் ஃபோர். ரைட்டா? மைனஸ் அப்படியே போடுறோம். அடுத்தது த்ரீ ஃபைவ் சார் ஃபிஃப்டீன், இங்கே ஒன் இருக்கு, இங்கே இங்கேயும் ஒன்று இருக்கு, இங்கேயும் ஒன்று இருக்கு. அப்போ m power Q m cube n square வருமா? புரியுதா? ஒன் பிளஸ் டூ, இங்கே ஒன் பிளஸ் ஒன். ஓகேவா? அப்போ ஃபிஃப்டீன் எம் கியூப், இங்கே என் ஸ்கொயர். ஓகேவா? அடுத்தது பாருங்க, த்ரீ எம்என் இருக்கு, செவன் எம்என் ஸ்கொயர் இருக்கா? அப்போ seven three sir twenty one, இங்கே இங்கே ஒரு எம், இங்கே ஒரு எம் இருக்கா? அப்போ டூ எம்மா, சாரி பவர் டூவா, அப்போ எம் ஸ்கொயர். அடுத்தது என் கியூப், இங்கே ஒன்று, இங்கே ஒரு ரெண்டு. ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸி தான், கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண் ரொம்ப ரொம்ப ஈஸி, பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறது தான். சரியா? இப்போ பாருங்க, அடுத்த சம் பார்த்தோன்னே ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்லாம் மலைச்சிக்காதீங்க. இது என்ன நம்மளுக்கு இது ஒரு சம்மாக கொடுத்ததை நம்மளுக்கு இது மூணாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, இந்த அளவில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரண்ட்ல இருக்கிறதால இதை மல்டிப்ளை பண்ணுவோம் இல்லையா, இது எல்லாத்தையும் அதே தான் கதை. புரியுதா? என்னன்னா இது ஒரு ரெண்டு ஸ்டெப் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இது ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு இதை இது எப்படி நம்ம ஒரே இதாக பார்த்தோமோ, சரிங்களா, இது எப்படி நம்ம இதால் மல்டிப்ளை இப்படி இப்படி மல்டிப்ளை பண்ணோமோ, இது என்ன பண்ணியிருக்காங்க நம்மளுக்கு மூணு உரு அதாவது மூணு கோவைகளாக கொடுத்துருக்காங்க, பிரித்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால இதுவும் அதே மாதிரி தான், ஈஸி தான். சரியா? ஸோ இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஓகேம்மா, thank you.